ஹாய், நீங்க தான் இங்க குடி வந்திருக்கீங்களா? ஆமா, இதுதான் எங்க வீடு. நீங்க என்ன பண்றீங்க? சும்மா தான் வீட்ல இருக்கேன். திங்ஸ்லாம் எடுத்துட்டு வந்தாச்சா? ஆ, நேத்தே எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த ஏரியால என்னோட ஏஜ்ல யாருமே இல்லையேன்னு ஃபீல் பண்ணேன். இப்போ நீங்க வந்துட்டீங்க. உங்க பேர் என்ன? குட்டி. உங்க பேரு? அம்மு. அம்மு பேர் நல்லா இருக்கு. உங்களுக்கு போர் அடிச்சா எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க வீட்ல கம்ப்யூட்டர் கேம்ஸ்லாம் இருக்கு, விளையாடலாம். ஆ, கண்டிப்பா வரேன். அம்மா, எங்கடா ஊர் சுத்திட்டு வர? ஆ, பக்கத்து வீட்ல குடி வந்துட்டாங்க பாத்தியா? நீ இப்பதான் பாக்குறியா? அவங்க நேத்தே வந்துட்டாங்க. காலையில பால் காய்ச்சினாங்க, கொண்டு வந்து கொடுத்தாங்க. உன்னை நான் எழுப்புன, நீ நல்லா தூங்கிட்டு இருந்த. நைட்டு சாப்பிட அவங்கள இங்க வர சொல்லியிருக்கேன். எதுக்குமா? இப்பதான் வீட்ல ஒவ்வொன்றா அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சமையல் செய்ய ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, நம்ம வீட்டு பக்கத்துல தான் இருக்கிறாங்க. சின்ன ஒரு ஹெல்ப். ஆ, நீ சூப்பர்மா. அப்போ இன்னைக்கு நைட்டு அம்மு வீட்டுக்கு வருவா. என்ன சார், எங்கேயும் ஊர் சுத்தாம வீட்ல இருக்கிறீங்க? உடம்பு சரியில்லைப்பா, அதனாலதான். உனக்கு உடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லைன்னாலும் வீட்ல இருக்க மாட்டியே. டயர்டா இருக்குப்பா. ஏன்பா? சாப்பாடு எடுத்துட்டு வாமா. ஓ, எடுத்துட்டு வரேன். நீயும் வாடா. அப்பா, நீங்க சாப்பிட்டுட்டு போங்க, நான் நைட்டு சாப்பிட்டுக்கிறேன். பக்கத்து வீட்ல எல்லாம் நல்லா பேசுறாங்களா? ம், அதெல்லாம் நைட்டு சாப்பிட வர சொல்லியிருக்கேன். என்ன சொன்னாங்க? உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னாங்க. நைட்டு வருவாங்க. என்ன யாரையும் காணோம்? மா, என்னடா? என்னம்மா தூங்கிட்டு இருக்க? என்ன பண்ண சொல்ற? அவங்கெல்லாம் நைட் வந்துருவாங்கல்ல, சமைச்சிட்டியா? அதெல்லாம் சமைச்சாச்சு. ஏன்டா இவ்ளோ ஆர்வமா இருக்க? நீ தானே வராங்கன்னு சொன்ன, தூங்குறியே, அதனால கேட்டேன். வர்ற வரைக்கும் தூங்குறேன்டா. சரி சரி, தூங்கு தூங்கு. கடைக்கு போய் ஏதாவது ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து வை. சரிம்மா. என்னப்பா வேணும்? ஆ, ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க நல்லதா. அப்படியே கொஞ்சம் மிட்டாயும் கொடுங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆ, கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேம்மா. இதுதான் உங்க பையனா? என்ன அம்மாவை காணோம்? இவன் தான் வீட்லயே இருக்க மாட்டான், இன்னைக்கு தான் அதிசயமா இருக்கான். இங்க பொண்ணா பெத்து வச்சிருக்கீங்க வீட்ல இருக்கிறதுக்கு. பசங்கன்னா அப்படிதானே. ஆண்டி, அம்முவை கூட்டிட்டு வரலையா? அம்முவா? அம்முவா உனக்கு எப்படிப்பா தெரியும்? உங்க வீட்ல தான் பார்த்தேன். என்னாச்சு, எதுக்கு அழுகுறீங்க? அங்கிள், என்னாச்சு? அம்மு இறந்து 2 வருஷம் ஆகுதுங்க. என்ன சொல்றீங்க? நான் பார்த்தனே உங்க வீட்டுக்கு முன்னாடி. அவளோட ஞாபகத்தை மறக்க தான் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு நாங்க இங்க குடி வந்தோம்ப்பா. நிஜமாவே பாத்தியா எங்க பொண்ணை? எப்படி ஆண்டி உங்க பொண்ணு பேர் அம்முன்னு எனக்கு தெரியும்? உண்மையாவடா சொல்ற? ஆமாம்மா, இவங்க வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருந்துச்சு, நான் பேசினேன். அப்பதான் பேர் அம்முன்னு சொல்லுச்சு. கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு இறந்தாலும் உங்க கூட தான் இருக்கா.